எல்லாருக்கும் வணக்கம்மா. ரேஷன் கடையில் துவரம் பருப்பை வச்சு நல்ல டேஸ்டான மொறு மொறுன்னு masal vadai பண்ண போகிறோம். துவரம் பருப்பில் வந்து தூசி கல்லு கில்லு ஏதாவது கிடக்கும், உடச்சி எடுத்துட்டு சுத்தம் பண்ணிக்குவோம். நம்ம ரெண்டு மூணு தடவை நல்லா பிசைஞ்சு அரிசி கழுவுற மாதிரி கழுவிக்குவோம். தண்ணி ஊற வைக்க ஊற்றிக்கலாம். 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு, கரெக்டாக ஊறி இருக்கு. கொஞ்சோண்டு பருப்பு எடுத்து வச்சுக்குவோம். பச்சை மிளகா பருப்பை பாதி பாதியாக போட்டு இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு போட்டுக்கணும். முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். முட்டைகோஸ் பொடியாக கட் பண்ணி, கருவேப்பிலை, இஞ்சி துருவி வச்சிருக்கேன், பூண்டு தட்டி வச்சிருக்கேன், சோம்பு, ஜீரகம், பெருங்காயத்தூள் போடணுமா கொஞ்சோண்டு எடுத்து ஊற வச்ச பருப்பு இதை போட்டோம்னா இதுவும் நல்லா மொறு மொறு மேலே டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். உப்பு ஒரு போட்டுக்கலாம். பாருங்கம்மா, எல்லாம் சேர்த்து அழகாக பிசைஞ்சாச்சு. நல்லா வாசமாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுவோம், எடுத்து ரொம்ப உருட்டாமல் லைட்டாக உருட்டணும், பொரபொரப்பு இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு அமுத்து. இப்போ நம்ம எடுத்து எண்ணெய் சட்டியில் வடையை போட்டலாம். பக்கம் வேகாது, ஆனால் அண்ணு கம்மியாக இருக்கணும். மெதுவாக பரட்டி போடலாம். கலர் பாருங்க, செமையாக இருக்கு. வடை பாருங்க, சூப்பராக அழகாக வந்துருச்சு பாருங்க. நல்ல டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு இருக்குது. ரேஷன் துவரம் பருப்பில் செஞ்ச வடை மாதிரியே இருக்காது.